ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா சூப்பர் செம்மையான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது வந்து தக்காளி தேங்காய் அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் 5 மினிட்ஸில் சூப்பரான ஒரு தண்ணி சட்னி தான் இன்றைக்கி ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் கொதிச்சதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம் கீறிட்டு. இப்போ இது கூடவே நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன் மீடியம் சைஸில். அது கூடவே 7-8 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். உங்களுக்கு விருப்பப்பட்ட கருவேப்பிலை ஒரு 4 கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, அதுக்காண்டி ரொம்ப வதங்காமல் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை வந்து இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் லைட்டாக அப்படியே ஆயிலில் ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் போல் மட்டும் வதக்கினா போதும் பொட்டுக்கடலையை. இப்போ வந்து இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை வந்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் கலரு இது டல்லாக இருக்குது, ஏன்னா கருவேப்பிலை சேர்த்தனால. இல்லாட்டி நல்லா ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கருவேப்பிலை வந்து சேர்க்கணுங்கிறதுக்காண்டி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு வேணால் போட்டுக்கலாம். நான் போடல, நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, காய்ச்ச மிளகா 2 கிள்ளி போட்டுக்கலாம். கிள்ளி போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சட்னியை வந்து தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இது பேர் வந்து தண்ணி சட்னி தான். அதனால் ரொம்ப கம்மியாக தண்ணி அதனால் தண்ணி ஓரளவுக்கு நல்லாவே ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி தோசை இது கூட வேணால் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக அந்த 5 மினிட்ஸ் சட்னியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மந்திராமனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.